தஞ்சாவூரில் அண்ணா சிலை மீது பாஜக, திமுக கட்சி கொடிகள் போர்த்தப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் குருநாதன். குருநாதன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அருகே அண்ணா சிலை அமைந்துள்ளது. இந்த அண்ணா சிலையில் இன்று நேற்று இரவு மர்ம நபர் ஒருவர் திமுக கொடியும் பாஜக கொடியும் சேர்த்து போட்டுள்ள சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அண்ணா சிலை அருகே அண்ணா நூற்றாண்டு அருகில் இன்று திமுக நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பங்கேற்பதற்காக அங்கு சாலையோரம் திமுக கொடிக்கம்பங்கள் நட்ட நடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த நள்ளிரவு யாரோ ஒரு மர்ம நபர் அந்த அண்ணா சிலை மீது திமுக கொடி மற்றும் பாஜக கொடி இரண்டையும் இணைத்து போடப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இது நடந்து சம்பவ இடத்திற்கு வந்த மேற்கு காவல்துறையினர் இரண்டு கொடிகளையும் அகற்றி அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவை அடிப்படையாக கொண்டு இந்த இந்த செயலை செய்தது யார் என்று விசாரணை நடத்தி வருகின்றனர். மோனிஷா.
கூடுதல் விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி குருநாதன்.